கோயிலுக்கு போகலாம், புளிசோறு செஞ்சு கொடுங்க அத்தைன்னு கேட்டிருந்தேன். அவங்க நான் சொல்கிறேன் நீ செய்யுமா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அவங்க பொடி எதுவும் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க, வெறும் வெந்தயம் மட்டும் வறுத்து சேர்த்துட்டு செய்கிற புளிச்சோறு ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது ரெண்டுமே நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. நிறம் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு வத்தல் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சு வரவும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் அதை கரைச்சி அந்த எண்ணெயோடு சேர்த்துருங்க. நல்லா கொதி வரட்டும், கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சமாக புளியை கரைச்சி அதையும் அதோட சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதித்து வற்றி வரட்டும். அது இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கவுமே கொஞ்சம் கொல கொலப்பாக வரும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வற்றி வந்துருச்சு. இப்போ சாதத்தோடு சேர்த்து கிளறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக சாதத்தை வடித்து அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து ஆற விட்டுருங்க. பெரட்டி விட்டு சோறு நல்லா ஆறணும். சூடோட கிளறினோம்னா கொஞ்சம் பின்னுன மாதிரி ஆயிரும், சொத சொதன்னு இருக்கும். அதனால் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளிக்கரைசல் பேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. வெள்ளை சோறு இல்லாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க.
கொஞ்சமாக வெள்ளை சோறு இருந்தாலுமே கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெள்ளை இல்லாமல் சாதத்தை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ என் மாமியார் சொன்ன மாதிரியேவும் புளிச்சோறு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை கிளறினோடனே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா புளி டேஸ்ட்லாம் அந்த சாதத்தில் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அமுக்கி அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.